மூன்றாவது முறை நாடி சந்தானம் எல்லாம் குலவு. மூன்றாவது முறை இப்போது நாடி சந்தானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழிபட வேண்டும், வழிபட வேண்டும். மூன்றாவது முறை இப்போது நாடி சந்தானம் நடத்துகிறார்கள் நமது சிவனடியார்கள். பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானம் மெய்கண்டார் வழி திருப்பேராயிரம் திருப்பெரும் சாந்தலிங்க மருதாசலியர் நல்லாசியோடு கோவை சீரமங்கலம் கல்யாண மகாலயம் குருமகா சன்னிதானம் ராமானந்த குமரன் அடியார் நல்லாசியோடு திருப்பெருகம் பூண்டி திருப்பெருகார் அடியார் நல்லாசியோடு இப்போது வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்தப்பட்டு காட்சி அளித்து கொண்டிருக்கக்கூடிய காட்டு கருப்பன் மற்றும் கன்னிமார் திருக்கோயில் தெய்வங்களுடைய தரிசனத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. 150 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படும் இந்த கருப்பராயன் கோயில் அமைந்திருக்கும் இடம் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தாலுகா பகுதியைச் சார்ந்த சூளேஸ்வரம்பட்டியில் இருக்கிறது. அப்பகுதி வாழ் பொதுமக்களால் இக்கும்பாபிஷேக பெருவிழா சீரோடு நடத்தப்பட்டிருக்கிறது. பேரூராதீனத்தின் பிரதான சீடராக இருக்கக்கூடிய செந்தமிழ் வேள்வி தொண்டர் சிவத்திரு முருகானந்தம் அவர்களின் அருளாசியால் அற்புதமாக நடத்தப்பட்டு இந்த கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்போடும் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அன்னார் அவர்களை ஊர் பொதுமக்கள் கூடி கௌரவிக்கும் நிகழ்வைத்தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் இதுபோல காண கிடைக்காத அரிய ஆலயங்களின் தரிசனங்களையும் சித்தர்கள் ஆலயங்கள் உள்பட ஆலயத்தின் சிறப்புகளையும் தொடர்ச்சியாக இந்த சிசி நியூஸ் பகுதியில் ஆலய தரிசனம் என்ற சிறப்பு பகுதியிலும் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். அதற்கு ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் பொதுமக்களும் ஆன்றோர் பெருமக்களும் சான்றோர் பெரியோர்களும் அனைவரும் ஆதரவை அள்ளித்தாருங்கள். உங்களது ஆதரவே எங்களது பலம். தொடர்ச்சியாக நாங்கள் உழைக்க உங்கள் ஆதரவு தேவை. ஆதரவை அள்ளித் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெம்சி நெட்வொர்க்ஸ் வழங்கும் அறிய வேண்டிய அவசியமின்மை செய்தியில் ஆன்மீக செய்தியாக இந்த செய்தியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்காக நான் உங்கள் Guru, founder and CEO of Jemsi Networks, chief news editor of CC News Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.
சம்பிரதாயம் தெரிஞ்சவங்க அந்த இடத்துல இருக்காங்கன்னா நாம் எப்படி நடந்துக்குவோம், அந்த மாதிரி நடந்துக்கணும்னாரு. ஆகையால் அவர்.